Welcome to Rahmath View. அன்புள்ள என் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செங்கோடு டு ராசிபுரம் போகிற வழியில் ஒரு ஹைவேல இருக்கோம். இங்கே மதி ஹோட்டலில் ஒன்று இருக்குது. இந்த மதி ஹோட்டலில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரு 100 ரூவா தான். 100 ரூவாயில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ் இருக்குது, அது இல்லாமல் சிக்கன் இருக்குது, மட்டன் இருக்குது, அது இல்லாமல் நாட்டுக்கோழி, இன்னொன்று ஒன்று கேட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் இருக்குது, இதில் முட்டை வச்சுருக்காங்க, இதில் இன்னும் பச்சை புளி ரசம் இருக்குது, இதில் கருவாடு இருக்குது, இத்தனை வகையான வெரைட்டி இருக்குது. இது எல்லாமே சேர்ந்தது ஒரு 100 ரூவா தான் வருது. இதோட விலை வந்து 100 ரூவா தான் வருது. கண்டிப்பாக இந்த சைடு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலில், மதிய ஹோட்டலில் வந்து விரும்பி சாப்பிட்லாம். வாங்க மதிய ஹோட்டலில் போய் பார்ப்போம்.